இந்த உலகத்தை கட்டி ஆள்வது யார்? அமெரிக்கன் இந்த உலகத்தை கட்டி ஆள்வதாக நம்புகிறான். ஆனால் அந்த நம்பிக்கை எங்கிருந்து பிறந்தது? We are the ultimate powers of world. இந்த உலகத்தில் எந்த மூலைக்கு சென்று நீங்கள் ஒரு அமெரிக்கனை சந்தித்தாலும் அந்த அமெரிக்கன் பெருமிதத்தோடு சொல்லுவான், we are the ultimate powers of world. இந்த உலகத்தின் உச்சபட்ச அதிகாரம் பெற்றவர்கள் நாங்கள் அமெரிக்கர்கள். அந்த பெருமித உணர்ச்சி அவனுக்கு என்னத்தை தருகிறது? அந்த பெருமித உணர்ச்சியின் வழியாக அவன் இந்த உலகத்தை ஆள்வதாக நம்புகிறான். சூரியன் மறையாத நாடு என்று நம் பாடப்புத்தகங்களில் பார்த்தோமே, அந்த வெள்ளைக்காரர்கள், அவர்களை நீங்கள் சந்தித்து பேசினால் அவர்கள் பெருமிதத்தோடு சொல்கிறார்கள், we are British, நாங்கள் பிரிட்டிஷை சார்ந்தவர்கள். ஒரு பெருமித உணர்ச்சியோடு நாங்கள் பிரிட்டிஷ். அந்த பெருமித உணர்ச்சி அவர்களுக்கு என்ன தந்தது? உலகத்தின் பெரும்பகுதியை ஆள்கிற அந்த துணிச்சலை தந்தது. இது ஒரு உளவியல். இன்று உலகம் முழுமையும் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிற சீனன், we are samurais. மங்கோலிய இனத்தில் பிறந்த ஜப்பானியர்களும் சீனர்களும் தென்கொரியா வடகொரியாவை சார்ந்த மக்கள் we are samurais என்று பெருமிதமாக சொல்கிறார்கள். சாமுராய் என்றால் என்ன? போராடும் குணமிக்கவன். அதனால் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் நாங்கள் கட்டியாள்கிறோம் என்று நம்பிக்கை கொள்கிறார்கள். எனில் இந்த சிறு பிள்ளைகள் உங்கள் முன்னாடி வந்து உட்கார்ந்து நாங்கள் தமிழர்கள் என்று சொல்வதற்கு காரணம் என்ன? நாம் தமிழர். இந்த உச்சரிப்புக்கு காரணம் என்ன தெரியுமா? நாங்கள் தமிழர்கள் என்ற பெருமித உணர்ச்சி வரும்போது ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த உலகத்தை உறுதியாக கட்டி ஆள்வோம். அந்த நம்பிக்கைக்காக நாங்கள் தமிழர்கள் என்று முழங்குகிறோம். நாங்கள் தமிழர்களா? நாங்கள் தமிழர்களா? தமிழர் என்றோர் இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு. அமிழ்தம் அவரது மொழியாகும், அன்பே அவரது வழியாகும். யார் தமிழன்? நாம் தமிழர் கட்சி கட்சி கட்டின காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் கேட்கிறான் கேள்வி, நக்கலு நையாண்டி கேலி. யார் தமிழன்? தமிழை தாமலையாக கொண்டவன் தமிழன், தமிழை நேசிப்பவன் தமிழன், தமிழை உயிருக்கு மேலாக கொண்டாடுபவன் தமிழன், தமிழை வீட்டு மொழியாக, பாடமொழியாக, பண்பாட்டு மொழியாக, வழிபாட்டு மொழியாக கொண்டிருப்பவன் தமிழன். ஆனா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? யார் தமிழன்? சாதியாக, மதமாக, இந்தியனாக, திராவிடனாக, ஏதாவது ஒரு சினிமா கூத்தாடி கும்பலுக்கு, கூத்தாடி கோமாளிக்கு ஒரு ரசிக கும்பலாக வாழ பழகிய ஒரு சமூகத்தில் 800 ஆண்டு கால அடிமை இனத்திற்கு ஒரே ஒரு மகன் தான் வந்தான். அவன்தான் ஒட்டுமொத்த தமிழர் நிலமெங்கும் கத்தி திரிந்தான். அவன்தான் முதல் முதலாக அடிமையாக வாழ்ற இந்த இனத்துக்கு நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர் என்று தமிழ்நாட்டின் தெருவெங்கும் சொன்னான். அவன் பெயர் சீமான். அவன் உருவாக்கினான் வரலாற்றில் முதல் முதலாக நாங்கள் தமிழர்கள். சரி, இதை ஏன் மீண்டும் மீண்டும் வலியுறுத்த வேண்டிய தேவை இருக்கு? இந்த ஊர்ல ஒருவேளை வந்து கூட்டம் போட்டு கூட்டத்தை தொடங்கின இடப்புள்ளியிலே நாங்கள் பறையர் என்று சொல்லி இருந்தால் இங்க பல பேருக்கு முடி எந்திரிச்சு நின்றுருக்கும். நாங்கள் படையாச்சி என்று சொல்லி இருந்தால் இங்க 4 பேருக்கு முடி நட்டுக்கிட்டு நின்றுருக்கோம். நாங்கள் தேவர் என்று சொல்லியிருந்தால், நாங்கள் தேவேந்தர் என்று சொல்லியிருந்தால், நாங்கள் கவுண்டர்கள் என்று சொல்லியிருந்தால் முடி நட்டுக்கிட்டு நின்றுருக்கோம். நாங்கள் தமிழர்கள் என்று சொல்கிறோம். அப்படியே குறு குறு குருன்னு பாக்குறேன். இப்ப சொல்லு, நீயும் நானும் யார்? நான் பேசுகிற மொழி தமிழ், நீ பேசுகிற மொழி தமிழ். நான் சொல்வது உனக்கு புரிகிறது. எதன் வழியாக புரிகிறது? நீயும் நானும் ஒரே ஜாதி என்பதால் புரிகிறதா? இல்ல, நீயும் நானும் தமிழன் என்பதால் புரிகிறது. நாம் தமிழர். தமிழனாக திரா வேண்டிய தேவை எங்கிருந்து வருது? சாதியை தூக்கி எறிஞ்சிட்டு நில்லு, வா பேசுவோம். இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு நான் பேசுறேன், வா பேசுவோம். அப்படி என்ன தேவை வந்துட்டு? நாங்க சாதியா இருக்கிறோம், நல்ல சாதி வெறியோட இருக்கிறோம், சாதி பற்றோட இருக்கிறோம். ஐயா கிருஷ்ணசாமி கூட இப்ப கூட முகநூல்ல பதிவு செஞ்சிருக்கிறார். சாதியை ஒரு தேசியமா அறிவிச்சுட்டு ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு மாநிலம் கொடுத்துடணுங்கிறார். இப்ப எப்படி ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு மாநிலமா? அப்படி இந்தியாவுல ஒரு சாதிக்கு மாநிலம் கொடுக்கணும்னா எப்படி ஒரு 6000 மாநிலம் கொடுக்கணும், 10,000 மாநிலம் கொடுக்கணும், இந்தியாவை 10,000 பிரிக்கணும். ஐயா கிருஷ்ணசாமி சொல்றது போல. ஏன் இந்த சாதிய தலைமைகள் ஒட்டுமொத்த தமிழர்களையும் கூறுபாட்டு வைத்திருக்கிறார்கள். சாதியை தூக்கி எறிந்துட்டு வாருங்கள். நாம் தமிழர் கட்சி ஏங்கிற தேவை அப்புறம் பார்ப்போம். ஏன் இந்த நிலத்துல எத்தனையோ கட்சிகள் இருந்தது. 2009 இனப்படுகொலை நடப்பதற்கு முன்பு வரையும் நாங்களும் உங்களை போல வேடிக்கை பார்க்கிற எங்கள் உறவுகள் போலதான். நாங்கள் யார்? எங்க அப்பா திமுக கிளை செயலாளர். பாரம்பரியமாக திமுக ஓட்டு போட்டு வாழ்ந்த குடும்பத்திலிருந்து தான் நான் வந்திருக்கேன். இங்க உட்கார்ந்திருக்கேன் உறவுகள் எழுப்பி கேளுங்க. ஒரு அதிமுகவின் தொண்டரின் பிள்ளையாகவோ பேர பிள்ளையாகவோ தான் இருப்போம். திராவிட கட்சிகளை நேசித்த பிள்ளைகள் தான். திராவிடத்தை அழித்தால் தான் இந்த இனம் எழ முடியும் என்கிற முடிவுக்கு எங்க வரும்? 2009 கையெட்டும் தூரத்தில் பல லட்சக்கணக்கான ஈழ உறவுகள் செத்து விழுந்த போது நமக்காக பேசுவதற்கு, நமக்காக அழுவதற்கு, நமக்காக ஒப்பாரி வைக்க இந்த பூமி பந்தில் ஒருவனும் இல்லை, ஒரு அரசும் இல்லை, ஒரு ஆட்சியும் இல்லை, ஒரு தலைவனும் இல்லை. நமக்கென்று நாமே ஒரு கட்சியை கட்டுவோம் என்று முடிவெடுத்து வந்த பிள்ளைகள் நாங்கள். நாம் தமிழர் என்று எழுந்து வந்தோம். ஏன் அப்படி வரணும்? கருணாநிதி குடும்பம் இருக்குதே, காப்பாத்திராதா இந்த நாட்டை? சொல்லுங்க பாப்போம். எல்லாரும் மனசுல என்ன ஓடுது? முத்தமிழ் அறிஞர், 3 பொண்டாட்டி கட்டியவர், தமிழின காவலாளி. ஐயா கலைஞர் குடும்பம் இருக்கே, கலைஞர் குடும்பம் காப்பாத்திராதா? கலைஞர் குடும்பம் காப்பாத்தும். யார? அவன் குடும்பத்தை காப்பாத்தும், உன் குடும்பத்தை காப்பாத்துமா? கலைஞர் அவருடைய பிள்ளை ஸ்டாலின் முதலமைச்சர், அடுத்து Udhayanidhi stalin முதலமைச்சர், அடுத்து இன்பநிதி முதலமைச்சர், அப்புறம் அவனுடைய நிதி, அவனுடைய நிதி, அவனுடைய நிதி. அப்புறம் நீ எதுக்கு? நீ ஓட்டு போட்டு சாவறதுக்கு. ஒரு ஜனநாயக தேசத்தில் ஒரு மன்னராட்சி போல தொடர்ந்து கருணாநிதி குடும்பமே ஆளும் என்றார். இந்த ஜனநாயக போக்கு ஒரு தேசத்துக்கு சரியான ஒரு நல்ல ஜனநாயக தேசத்தை கட்டமைக்க உதவுமா? யோசிக்கிறதே இல்ல. அதெல்லாம் நாங்க யோசிக்க மாட்டோம்.
பரம்பரை பரம்பரையா நாங்க ரெட்டலை, பரம்பரை பரம்பரையா நாங்க உதயசூரியன். அப்படியே அந்த வாக்கு பெட்டிக்கு பக்கத்துல போனதும் இந்த எப்படி மாலை நேரத்துல 6 மணிக்கு மேல கோட்டு குடிக்கிற கை கடகடகடன் நடுங்குமோ அது போல ஓட்டு பெட்டிக்கிட்ட போனாலே நாங்க ரெட்டலைக்கு தாங்க போடுவோம். பரம்பரை பரம்பரையா அங்க நாங்க உதயசூரியன் தாங்க ஓட்டு போடுவோம். பரம்பரை பரம்பரையா அங்க ஓட்டு போட்டுங்க. நீங்க ஓட்டு போட்ட நபர்கள் இன்னும் குடிசையில வாழ்ந்துட்டு இருக்க. ஓட்டு போட்ட நபர்கள் உன் வீட்டு பிள்ளைகளுக்கு நல்ல குடிநீர், நல்ல மருத்துவம், நல்ல கல்வி, நல்ல வேலைவாய்ப்பு, ஒரு பொருளாதார ஸ்திரத்தன்மை உள்ள வாழ்க்கை. 70 ஆண்டுகால சுதந்திர இந்தியாவுல 50 வருஷம் திமுக திமுக மாறி மாறி இந்த நிலத்தை ஆண்டு இருக்காங்க. 60 ஆண்டுகளத்தை தொட்டுட்டாங்க. 50-60 வருஷமா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாறி மாறி ஓட்டு போட்ட நீங்கள் அடைந்த உயரம் என்ன? வாங்க பேசுவோம். ஆஸ்திரேலியாவுல நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற அண்ணன் குமரேசன் கடந்த வாரம் பேசிக்கிட்டு இருந்தேன். அண்ணா, ஆஸ்திரேலியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்னென்ன வித்தியாசம்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, தம்பி, ஆஸ்திரேலியாவுல 18 வயது முடிஞ்சதும் ஒருத்தன் கல்லூரியில இணையறான். கல்லூரியில இணையாம போனா அவனுக்கு ஊக்கத்தொகையாக, அவனுடைய வாழ்வாதார தொகையாக 50,000 ரூபாய் தராங்க இந்திய மதிப்புல. அதற்கு பிறகு அவன் கல்லூரியில இணைந்து கல்லூரி விட்டு வெளியே வந்த பிறகு அவன் வேலைக்கு செல்வதற்கு 2 ஆண்டு காலம் கால அவகாசம். அந்த 2 ஆண்டு காலமும் அவன் வாழ்வாதார தொகையாக 50,000 ரூபாய் தராங்க. 2 ஆண்டுகளுக்குள்ளாக அவன் ஒரு நிறுவனத்துல, தனியார் நிறுவனம் அல்லது அரசு நிறுவனம் இணைஞ்சிட்டானா, இணைஞ்ச பின்னாடி அவனுக்கான ஊதிய தொகை வந்துகிட்டே இருக்கும். PF பிடிக்கப்படும். சரியா? அவனுக்கான அத்தனை அரசு என்னென்ன திட்டங்கள் வைத்திருக்கோ அத்தனை பிடிப்புகளும் அத்தனை PF அத்தனை திட்டங்களும் அந்த பென்ஷன் திட்டங்களும் அத்தனையும் தனியார் துறையில வேலை செய்யற ஒருத்தனுக்கும் இருக்கு. அவன் தனியார் துறையில வேலை செஞ்சாலும் சரி, ஒரே திட்டம் நிறைவேற்றப்படும். 60 வயசுல அவன் ரிட்டையர்ட் ஆயிடுறான், அவன் ஓய்வு அடைஞ்சிடறான், வேலையிலிருந்து ஓய்வு வாங்கிக்கிறான்னா தனியார் துறையிலிருந்து ஓய்வு வாங்கினாலும் சரி, அரசு துறையிலிருந்து ஓய்வை வாங்கினாலும் சரி, அல்லது விருப்ப ஓய்வு எடுத்துக்கொண்டாலும் சரி, 60 வயதுக்கு மேல ஒவ்வொரு மாதமும் அவன் வாழ்வதற்கு ஓய்வூதிய தொகையாக 1.5 கோடி ரூபாய் தனியார் துறையில இருந்தாலும் சரி அரசு துறையில இருந்தாலும் சரி தந்துடணும். அது சட்டம். 60 வயசுக்கு மேல என்ன, சாகர வரைக்கும் 1.5 லட்சம் ரூபாய் ஒரு தனிநபன் 60 வயதை கடந்து விட்டால் ஆஸ்திரேலியாவுல 1.5 லட்சம் ரூபாய் சாகர வரைக்கும் இந்திய மதிப்புல காசு தரான் வாழ்றதுக்கு மூத்த குடிமகனுக்கு. சரியா? இதுல என்ன குடும்பம் தெரியுமா? கணவன் மனைவி ஒன்னா இருந்து ஒரே குடும்பமா இருந்தா 2 பேரும் 60 வயதை கடந்துட்டா 2 லட்சம் ரூபாய். ஒருவேளை கணவன் மனைவிக்கு விவாகரத்து ஆயிருச்சுன்னா தனித்தனியா 2 பேருக்கும் 1.5 லட்சம் ரூபாய், கூட்டா 3 லட்சம் ரூபாய்.
இது எதுக்கு தெரியுமா நான் சொல்றேன்? 60 வருஷமா திமுக திமுக ஓட்டு போட்டுட்டு இன்னமும் மாங்காய் வித்துட்டு உட்கார்ந்து இருக்க பாத்தியா, உனக்கு தான் சொல்றேன். 60 வருஷமா ஓட்ட போட்டுட்டு 60 வயதுக்கு மேலாக வாழ வழி இல்லாமல் மாங்கடை, பூக்கடை, வெண்டைக்காய் கடை, கத்திரிக்காய் கடை, ஏதோ மளிகை கடை, ஏதாவது ஒரு சில்லி கடை, போண்டா கடை போட்டு பொழைச்சுக்கிட்டு வாழவே வழி இல்லாம நீ இருக்கிறல, இதுக்கு காரணம் யார்? ஐயா ஸ்டாலினுடைய தம்பி மகன், அழகிரியோடைய மகன், அண்ணன் மகன், அழகிரியோட மகன், சிந்தட்டிக் ட்ரக்ஸ். சிந்தட்டிக் ட்ரக்னா என்ன தெரியுமா? நீ குடிக்கிற இந்த கேடுகட்ட சாராயமெல்லாம் அவங்க குடிக்க மாட்டாங்க. கருணாநிதி குடும்பம் எவ்வளவு பெரிய ராயல் குடும்பம், அது போய் நீ குடிக்கிற கேவலம் அந்த மூத்திரத்தையா குடிக்கும்? இந்த டாஸ்மாக்ல விற்கிற மூத்திரத்தையா குடிக்காது. Synthetic drug. அழகிரியோட பையன் கடந்த ஓராண்டுகளுக்கு முன்பு, சரியா, நவீன சிந்தட்டிக் ட்ரக், செயற்கை அந்த ஊசியை பயன்படுத்தி, மது ஊசியை பயன்படுத்தி என்ன ஆனாரும் தெரியுமா? ரகசியம் காக்கப்படும். எத்தனை செய்தி ஊடகத்தில் இந்த செய்தியை பார்த்த. அந்த செயற்கை மதுவை பயன்படுத்தி அழகிரியுடைய மகன் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டான். சரிங்களா? ஒரு வருஷம் உலகத்தில் இருக்க தலைச்சிறந்த மருத்துவர்கள்லாம் கூட்டிட்டு வந்து பல நூறு கோடி செலவு செஞ்சு அழகிரி பையனை காப்பாத்திருக்காங்க, உயிரோட கொண்டு வந்திருக்காங்க. சாவின் விளிம்புக்கு போயிட்டு அழகிரியோட பையன் வந்திருக்கிறான். காரணம் என்ன தெரியுமா? கஞ்சா அடிச்சு அடிச்சு கஞ்சா போதை அவனுக்கு ஏறாம போய் செயற்கை மது பொருளை வாங்கி, கெமிக்கல் பொருளை, சிந்தட்டிக் ட்ரக்ஸ வாங்கி மூக்கில இழுத்து மூளைக்கு ஏறி மூளை மழுங்கி கோமா ஸ்டேஜுக்கு போய் ஒரு வருஷம் படுத்த படுக்கா இருந்து பல கோடி செலவு செஞ்சு அழகிரி மகனை காப்பாத்தி இருக்கிறான். கருணாநிதி செஞ்ச பாவம் அவன் பேரனை தாக்குனுச்சு, அது வேற விஷயம். என் கேள்வி என்ன, நம்ம வீதியில, நம்ம வீட்டுல, நம்ம பக்கத்து வீட்டுல, நம்ம எதிர் வீட்டுல, நம்ம பிள்ளைக இன்னைக்கு கஞ்சாக்கு அடிக்ட் ஆயிருக்கான். நாளைக்கு அவன் கோமா ஸ்டேஜுக்கு போனா பல கோடி செலவு செஞ்சு உன் பிள்ளைய காப்பாத்துற வலிமை உனக்கு இருக்கா? நான் ஒரு அப்பாவாக சொல்கிறேன், போதையின் மடியில் செல்லாதீர்கள், போதையின் பின்பக்கம் செல்லாதீர்கள். சொன்னது யாரு? உங்க அப்பா. எங்க அப்பா இல்ல. எங்க அப்பாவா இருக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும். திமுக காரனுக்கு வேணா ஸ்டாலின் அப்பாவா இருக்கலாம், எனக்கு அப்பாவா இருக்க தகுதி இல்ல. சரியா? உங்க அப்பா என்ன சொன்னார்? போதையின் பிடியில் போகாதீர்கள். எனில் டாஸ்மாக் கடையில் விற்கிறது என்ன சத்து டானிக்கா? டாஸ்மாக் கடையை நடத்துற ஒரு அரசு அரசா? மக்களுக்கான அரசா? மக்களை நேசிக்கிற அரசா? குடிதலி கோலோச்சு மாநில மன்னன் அடிதலி நிற்கும் உலகுங்கிறான் வள்ளுவ பெருந்தக. இந்த குடிமக்களை நேசிக்கிற ஆட்சியாளர்களா இவர்கள்?
வருஷம் 45,000 கோடி, 50,000 கோடி, 60,000 கோடி டார்கெட் பிக்ஸ் பண்ணி சாராயத்தை விற்கிறான். அந்த சாராயத்தை குடிச்சிட்டு வீதிக்கு வீதி குடிகாரன் உருவாயிருக்கிறான். 60 ஆண்டு கால திமுக அதிமுக ஆட்சியுடைய பயன் என்ன? வீட்டுக்கு ஒரு குடிகாரு, வீட்டுக்கு ஒரு கடங்காரன். பிஎஸ்சி படிச்சிருப்பான், பிகாம் படிச்சிருப்பான், பிஇ படிச்சிருப்பான், கடங்காரன் ஆயிட்டான். படிச்சவன்லாம் கடங்காரன், குடிச்சவன்லாம் கடங்காரன். திமுக திமுக ஓட்டு போட்டு என்ன ஆயிருச்சு? வீட்டுக்கு ஒரு குடிகாரன், வீட்டுக்கு ஒரு கடங்காரன். அப்ப இப்படி உங்களை யோசிக்கவே விடாம சிதைச்சதின் நோக்கம் என்ன? மக்களை நேசிக்கிற ஆட்சியா? உருவசியும் ஓவாப்பினியும் செருபகியும் சேராது என்பது நாடு. வள்ளுவன் சொல்கிறான், பசி இல்லாத தேசமா, நோய் இல்லாத தேசமா? பாருங்க, கேஎம்சி மெடிக்கல், அங்கதான் கூட்டம் அதிகமா இருக்கு. உணவு கடையை விட மருந்து கடையில தான் கூட்டம் அதிகமா இருக்கு. அக்கா அங்க ஒருத்தங்க மருந்து கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்க தான் வாழ்வாதாரம் அவங்களுக்கு தான். ஏன்? ஒண்ணு, எங்க அப்பா குடிப்பான், என் தம்பி குடிப்பான், என் மாமா மச்சான் மங்காளி குடிப்பான். குடிச்சிட்டு நேரா மெடிக்கலுக்கு வந்து மருந்து வாங்குவான். எப்படி? ஒரு மருத்துவர் போய் சந்திச்சேன், என்னுடைய குடும்ப மருத்துவர், எங்க ஊர்ல பெத்தனாக்கன் மலைன்னு ஒரு ஊர்ல. அவர் போய் சந்திச்சு பேசிட்டு இருக்கும்போது, எங்களுக்கு தாங்க கொள்ள லாபம்னாரு. ஏங்க உங்களுக்கு கொள்ள லாபம்னு? நான் கூட இந்த டாஸ்மாக் கடையை பத்தி தான் சொல்றாரோன்னு நினைச்சுக்கிட்டேன். அவரு சொன்னாரு பாருங்க, அதான் இதுக்கு சிறந்த பதில். வீதிக்கு வீதி ஒரு 20-25 சில்லி கடைங்க அப்படின்னாரு மருத்துவர். ஒரு MD MS படிச்ச ஒரு மருத்துவர் சொல்றார், வீதிக்கு வீதி தமிழ்நாட்டின் தெருவெங்கும் சாயந்தரம் 4 மணி ஆனா போதும், எந்த கடை விரிக்கிறானோ இல்லையோ இந்த சில்லி கடையை விரிச்சிடலாம். சிக்கன் சில்லி, பீப் சில்லி, மீன் சில்லி. சரியா? 10 நாளா பயன்படுத்துற எண்ணெய் தான். என்ன எத்தனை நாளா பயன்படுத்துற என்ன? 10 நாளா ஒரே எண்ணெய் தான். பொறிச்சு பொறிச்சு தள்ளுறோம், நம்ம தின்னு தின்னு தள்ளுறோம். ஏன்? ஒரு பக்கம் சரக்கு, சரக்குக்கு சைடிஸ் அது சில்லி. அந்த மருத்துவர் சொல்றார், சரக்கு அடிச்சு கூட பொழைச்சிருவான், 10 நாள் எண்ணெயில பொரிச்சு தராம பாரு அந்த சிக்கன் சில்லி, சிக்கனு, அந்த சிக்கன் தின்னு எவனுமே பொழைக்க மாட்டாங்கிறான். அப்ப வீட்டுக்கு வீடு குடிகாரன், வீட்டுக்கு வீடு நோய்வாய்ப்பட்டவனை உற்பத்தி செய்கிறது ஒரு அரசு, ஒரு ஆட்சி. இத எதை பத்தியும் கவலை எங்களுக்கு, எதை பத்தியும் கவலை இல்லை. யார் எக்கோடா போனா என்ன? தேர்தலுக்கு முதல் நாள் இரவு எவன் 500 ரூபாய் காசு தருவான், எவன் 1000 ரூபாய் காசு தருவான், எனக்கு அது வாழும். இப்படி ஒரு மக்கள் திரளா? திரைகடல் ஓடியும் திரவியம் தேடென்று உலகம் முழுவதும் ஓடி ஓடி உலகத்துக்கே விவசாயத்தை, உலகத்துக்கே ஆன்மீகத்தை, உலகத்துக்கே வியாபாரத்தை கத்துக் கொடுத்த இனத்தின் மக்கள்.
உலகத்தை கட்டியாண்ட இன மக்கள் எப்படிலாம் வாழ்ந்திருக்கா. வரலாற்றை படிக்கும் போது பொறாமையா இருக்கு. ஆங்கிலேயன் ஆட்சிக்கு வரான் இந்தியாவுல. ஆங்கிலேயன் ஆட்சிக்கு வந்தது அவன் முத முதல் தடை வச்ச தொழில் எது தெரியுமா? கப்பல் கட்டும் தொழில். ஒட்டுமொத்த உலக வரலாற்றையும் பாண்டியர்களும் சேரர்களும் சோழர்களும் கட்டி ஆண்டார்கள். 1400 ஆண்டு காலம் ஒட்டுமொத்த பூமி பந்தையும் கட்டி ஆண்டவர்கள் பாண்டியர்கள். என் பார்த்த பாண்டிய மன்னன் என்றால் பண்டைய மன்னன் என்று அர்த்தம். ஒட்டுமொத்த உலகத்தையும் 1400 ஆண்டு காலம் ஆண்டு கொடுத்தார்கள். கடைசியாக எங்களுடைய சோழ பெரும்பாட்டன் அருள்மொழி தேவன், அருள்மொழிவர்மன் கட்டி ஆண்டான். ஏன்? காரணம் என்ன? வங்காள விரிகுடாவின் இன்னைக்கு சொல்றானே இந்திய பெருங்கடல் என்று, அது இந்திய பெருங்கடல் அல்ல, தமிழர் பெருங்கடல். அரபு மொழி பேசுகிற மக்கள் வாழ்ற பகுதி, அரேபியர்கள் வாழ்ற பகுதி, அங்க இருக்கிற கடல் பகுதி அரபிக்கடல். வங்க மொழி பேசுகிற மக்கள் வங்காளிகள் வாழ்ற பகுதி, அங்க இருக்கிற கடல் பகுதி வங்காள விரிகுடா. எனில் தமிழர்கள் வாழ்ற நிலப்பகுதிக்கு கீழே இருக்க கடல் எப்படி இந்திய பெருங்கடல் ஆகும்? அது குமரி கடல். அந்த குமரி கடல், குமரி கண்டம் என்று ஒரு கண்டம் இருந்தது. தமிழர்கள் வாழ்ந்தார்கள். அந்த குமரி கண்டத்துக்கு தமிழர் கடல் என்று பெயர். அந்த தமிழர் கடலில் இந்த பூமி பந்திலேயே மனிதன் தோன்றிய காலம் தொட்டு முதல் முதலாக கப்பல் கட்டி வணிகம் செய்து உலகத்தை கட்டி ஆண்டவர்கள் நாங்கள் தமிழர்கள். அப்படி உலகத்தை கட்டி ஆண்ட தமிழர்கள் இன்னைக்கு பிச்சைக்காரனா, பஞ்சப்பராதியா, ஓட்டாண்டியா மாறி இருக்கான். காரணம் யார்? எதுவுமே தெரியாது. எனக்கு என்ன தெரியும்? கொஞ்ச நாள் விஜயகாந்த் விஜயகாந்த்னு தித்துனான் ஒரு கும்பல். அப்புறம் கொஞ்ச நாள் இந்த கமலஹாசன் கிறுக்க வந்தான், அவன் முன்னாடி ஒரு கும்பல் சித்துனான். இப்போ ஒருத்தன் கிறுக்க வந்திருக்கிறான், அவனுக்கு வேற இன்னைக்கு பிறந்த நாளுங்கிறதுனால பேசாம புட்டுலான்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு கிறுக்கன் கோமாளி வந்திருக்கிறான். இந்த கோமாளி பின்னாடி ஒரு கூட்டம் சுத்துறான். இவனுக்கு தமிழனின் பெருமை எப்படி சொல்வது? இந்த கப்பல் கட்டி இந்த ஒட்டுமொத்த உலகத்தின் கட்டியாண்ட தமிழர்களை பார்த்து உலகத்தில் இருக்க அத்தனை பேரும் மிரண்டா. அப்படி போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், இங்கிலாந்துக்காரர்கள் அத்தனை பேரும் வந்து இந்தியாவை அடிமைப்படுத்தி, இந்தியாவில் பெரும்பான்மையாக வாழ்ந்த தமிழர்களை அடிமைப்படுத்தி முதல் முதலாக அவன் தடை செய்த தொழில் கப்பல் கட்டும் தொழில். கப்பல் கட்டும் தொழில் தடுத்தான். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஒரு பேருண்மை, எந்த கப்பல் கட்டும் தொழிலை வீழ்த்தி 200 ஆண்டு காலத்துக்குள் தமிழர்களை அடிமைப்படுத்தினார்களோ, தமிழர்களின் வணிகத்தை வீழ்த்தினார்களோ, அந்த கப்பல் கட்டும் தொழில் வழியாக, அந்த கப்பல் போக்குவரத்தின் வழியாக ஒட்டுமொத்த தமிழர்களின் வரலாற்றை மீட்க வேண்டும் என்று 250 ஆண்டுகால அடிமை இந்தியாவில் ஒரே ஒருத்தன் தான் போராடினா. அவன் சுப்பிரமணிய நம்மளுடைய வ.உ. சிதம்பரம் பிள்ளை, வ.உ. சிதம்பரனார். வ.உ. சிதம்பரனார் 2 கப்பல் கட்டி வியாபாரம் செஞ்ச துடிச்சதுக்கு காரணம் என்ன? தமிழன் விழுந்த இடம் கப்பல் தொழில், வணிகம். அந்த வணிகத்தை மீட்கணும்னு நினைச்சான்.
எங்களுடைய வ.உ. சிதம்பரத்துக்கு பிறகு ஒரு 50 ஆண்டுகளுக்கு பிறகு ஒட்டுமொத்த உலகத்தையும் கதறவிட்ட ஒரு தலைவன் பிறந்தான், பெருமாவீரன் பிரபாகரன். அவர் என்ன செய்தார் தெரியுமா என் அன்பு மக்களே? பிஜி தீவுகளுக்கு அருகில், மொரிசியஸ் தீவுகளுக்கு அருகில் சென்று ஒரு கப்பல் கட்டும் தொழிலை நிறுவினார். வரலாற்றில் யாருக்கும் தெரியாத மறைக்கப்பட்ட பக்கங்கள். எங்கள் பெருமாவீரன் பிரபாகரன் இருக்கிறானே, எப்படி கப்பல் தொழில் வழியாக கடல் வாணிபத்தின் வழியாக உலகத்தை நாம் கட்டி ஆண்டமோ அதே போல அந்த கடல் வாணிபத்தை மறுபடியும் கைப்பற்ற வேண்டும் என்று முடிவு செய்து தமிழக வரலாற்றில் எங்கள் தலைவன் பெருமாவீரன் பிரபாகரன் தான் பிஜி தீவுகளுக்கு அருகில் கப்பல் கட்டும் தொழிலை தொடங்கி 400 கப்பல்களை சொந்தமாக கட்டி இந்த உலக கடல் பரப்பு முழுவதும் பரப்பினார். இது வரலாற்று பெருவுண்மை. ஏன் தலைவனா எங்களுக்கு நிக்கிறாங்க?
சிம்மு வந்து இப்போ டவுன்
எதுக்கு இவர் கொண்டான்னு சொல்லு பார்ப்போம். பாண்டியர்களின் நீட்சி, சோழர்களின் நீட்சி, சேர மாமன்னனின் நீட்சி, அது நீட்சி இந்த இனத்தின் பெருமைமிக்க அடையாளம்.
போட்டுமா?
ஆனா இப்படி ஒரு பெருமைமிக்க அடையாளத்தை கொண்டு வந்து நிறுத்தினா எனக்கு விஜய் தலைவங்கிறான். எதை கொண்டு அடிச்சுக்கிறது நாம? எதை கொண்டு அடிச்சுக்கிறது சொல்லு பார்ப்போம்.
ஆ கரெக்ட்.
யார் இந்த இனத்தின் அடையாளம்? யார் பெருமை மிக அடையாளம்? தமிழர் தேசிய இனத்தின் பெருமை மிக அடையாளம் யார்? மனசாட்சி தொட்டி கேளு. வள்ளுவ பெருந்தகையா? தொல்காப்பியனா? யார் உனக்கு அடையாளம்? அவ்வை பெரும்பாட்டியா? யாரை நீ அடையாளமா கொண்டாடுற?